இந்த சீமெந்து கொங்கிரீட் போடணும் எல்லாம் வீடியோ ஓடுனீங்களா?
அதை வந்து அண்ணா அது வந்து தப்பா அவங்க சித்தரிக்கிறாங்க ஐயா.
எங்கட ஊர் என்னத்துக்கு தப்பா
சித்தரிக்கிறது
அண்ணா நாங்கள் என்ன தப்பா சித்தரிக்கிறோம்? நாங்கள் வீடியோ பார்க்காம கதைக்கல,
எங்கட ஊருக்கு தான் நீங்க
இதுக்கு மேல வந்து அந்த வீடியோ ஓடுறீங்க.
அண்ணா யோசிச்சு பாருங்க,
வீடியோ போடணும்.
நாங்க வீடியோ பார்க்காம கதைக்கல.
உங்களோட ஊருக்கு வந்து உதவி செய்யத்தானே நம்ம வந்தாங்க.
உதவி செய்யறேன்டா உதவியை செய்யுங்களா?
உதவி செய்யற கதை உதவி செய்யற மாதிரி நீங்க செய்யல.
நோண்டியாக்கி அவன் அந்த பொம்பளை சரி
ஆனா இப்படி எல்லாம் செய்ய இல்லை. அந்த பொம்பளை பிள்ளை கடைசி காட்டவே இல்லையா வீடியோல?
பொம்பளை பிள்ளைய காட்டல.
பொம்பளை
ஏன் காட்டணும்? நீங்க வீடியோ போட்டாலே அதுல தெரியுது, அந்த பிள்ளை தாய தெரியும், பிள்ளைய தெரியும், யார் பிள்ளை என்னெல்லாம் தெரியுமே,
தாயை தெரிஞ்சா பிள்ளையா தெரியும் தானே.
நீங்க பொம்பளை பிள்ளையில போய் பெர்மிஷன் கேட்கிறேன், நான் பெர்மிஷன் கேட்கிற ஏதாச்சும் நீங்க வெளியில வாங்க, முகத்தை காட்டுங்க.
ஊருக்கே தெரியுமே.
நீங்க ஐஸ்வர்யா ராய் பிள்ளை உன்னை வீடியோ எடுக்கட்டும், அதை நீங்க மறைமுகமாக எடுத்துட்டு பிறகு வீடியோ எடுத்துக்கலாம்.
ஐஸ்வர்யா ராயோ சரி, அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன? அந்த புள்ள எடுத்த ரிசல்ட்ஸ் என்ன?
A to B
அது காணாது, அது காணாது.
அது காணும் ஐயா.
நீங்க என்ன சொன்னீங்க?
சரியா இப்ப நான் சொன்னீங்க இன்றைக்கு
சரி, ஒரு சரி சரி விடுங்க, ரைட் ஓகே விடுங்க, ஓகே ரைட் ஓகே விடுங்க. இப்ப நீங்கள் வந்து ரைட் வந்து உதவி செஞ்சீங்க, அதே இடத்த இப்ப மாறி யோசிச்சு பாருங்க. நீங்கள் அங்க இருக்கிறீர்கள், ஒரு இடத்துக்கு உங்களால இயலாது, உங்களோட தங்கச்சி அக்கா வேண்டா இன்னொருத்தன் வந்து இப்படி பாடி போடி ஐஸ்வர்யா ராயன்னு சொன்னா நீங்க என்ன செய்வீங்க?
ஐயா நான் வாடி பொடியன் அந்த பிள்ளையோட கதை
வாரி போடி காய்ச்சி நான் வீடியோ அப்புறம் என்ன
அண்ணா வீடியோ கடை சரியா?
என்னன்னு ஆனா உண்மையை நான் சொல்றேன் ஐயா, அதுதான்
ரைட் இல்ல இல்ல இதே வேற ஒருத்தன் வெளியில தாள் வந்து உங்களோட அக்காவையோ தங்கச்சியோ வாடி போடி ஐஸ்வர்யா ராய் என்ன செய்வீங்க?
வீடியோ?
நானா இருந்தா அந்த இடத்துல எழும்பி காதை பத்தி சலாண்டு விட்டுரும். ரைட், என்னன்னா அந்த வீட்டு ஆம்பளை இல்ல.
நான் எந்த அக்கா தங்கச்சினா வெளியில கூட புண்டை தான் சொல்லுவோம்.
ரைட்
அண்ணா அந்த கடைசி நேரத்துல நான் கதைச்ச ஒரு நிமிஷம் பாருங்க. கடைசியா நான் போய் அந்த பிள்ளைகிட்ட கேட்கிறேன், நான் கதைச்ச பிள்ளை அந்த காலில் விழுகிறேன் தங்கச்சி நான் சொன்னேன். ஆரம்பத்துல நான்
அண்ணா வீடியோ வழியில வந்து இவ்வளவு இது நடந்த பிறகு என்ன காலில் விழுந்தா
கதைச்சு கதைச்சு போட்டு மன்னிப்பு கேட்கறதுல என்ன அர்த்தம் இல்லையே.
யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இவ்வளவு பேர் இருக்காங்க, இவ்வளவு உதவி செஞ்சிருக்கோம் வந்து விளங்குதா?
என்ன என்ன இல்ல?
இன்றைக்கு அந்த அதை கூட வந்து
உதவி செய்தாலும் காசு அடிச்சு நீங்க
காசு ஒரு நாளும் நான் ஒரு காசையும் எடுக்கவே இல்லை அண்ணா.
சரி, அப்ப நீங்கள் என்ன வேலை செய்யறீங்க?
அது நாங்கள் யூடியூப் தானே செய்வேன்.
யூடியூப் தான் செய்யறீங்க. ரைட், மாசம் என்ன மாதிரி வருமானம்?
இல்ல யூடியூப்பால வந்து வருமானம் அது வருமே, ஒரு வியூஸுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
ஓ, யூடியூபால வருமானம் வருது, என்ன மாதிரி வருமானம்? ஓ, வியூஸுக்கு ஏற்ற மாதிரி, அது ஒவ்வொரு வியூஸுக்கு ஒவ்வொரு வீடியோக்கு ஏற்ற மாதிரி அது வேறு. Right, okay. இந்த யூடியூப் சேனல் தொடங்க முதல் நீங்கள் என்ன மாதிரி உங்களோட இதுகள் சொத்து இதுகள் என்ன மாதிரி, இப்ப என்ன மாதிரி?
யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண முன்னமே நான் கஷ்டப்பட்டு தான் இருந்தேன், இல்லைன்னு சொல்லி இல்லை.
ஓ சரி.
அதுல இருந்து எங்கட முயற்சியை போட்டு தான் நாங்கள் வளர்ந்து வந்தோம். விளங்குதா? ஓ வளர்ந்து வந்து நாங்கள்
அந்த நீங்க போய் கதைச்சது எங்களோட சொந்த வேலை செய்த ஒரு ஆளுண்ட மகளோட தான் நீங்க கதைச்ச நீங்க. அதுக்காக தான் நாங்க கதைக்கிறோம். எங்களோட ஊருக்கு வந்து ஒரு பிள்ளை நீங்க வெளிப்பாக்க வச்சதுக்காக தான் நான் கதைக்கிறோம், தெரியும்.
இல்லை ஐயா இப்ப நான் சொல்றேன் வந்து உண்மையிலேயே நான் அந்த பிள்ளைய இழிவுபடுத்த வந்து கதைக்கல, விளங்குதா? நான் திருப்பியும் சொல்ல வெளி
வெளியே கதைக்க என்ன என்ன கதை கதைச்ச? ஒரு தகப்பன் இல்லாத பிள்ளைகிட்ட போய் ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கிறோம்.
அதை விட அண்ணா நான் ஐஸ்வர்யா மாதிரி இருக்கிறான்னு நான் கேட்கல அண்ணா.
அவள் எடுத்த ரிசல்ட்ஸ் உங்களுக்கு காணாதோ?
நான் அப்படி நான்
நைனே எடுத்த ஆக்கள் எல்லாம் இதா இருக்கிறேன், நீங்க இந்த ரிசல்ட்ஸ் எடுத்து போட்டு இப்படி செய்யுங்க. உங்களோட வீடியோ நான் 2-3 தடவை பார்த்தேன், கதைக்கிறதுக்காக தான் அப்படி பார்த்தேன். விளங்குது?
இப்ப என்ன சொல்றேன், நீங்க அதுல கதைச்ச பிள்ளைங்க நான் பிள்ளைங்க ஒத்துக்கொண்டு
என்ன அழைக்கலாம்?
அதோட இது இப்ப நடந்து கனகாலம் இது இப்போ தெரியும் தானே. இப்ப உங்களை அந்த எவ்வளவு பேர்
கனாலும் சரி, ஆனா நீங்கள் கதைச்ச கதையால அந்த பிள்ளைண்ட வீடியோ தான் இப்ப எங்க மட்டும் போகுதுன்னு பாத்தீங்க தானே?
அதனால கதைச்ச கதையே புள்ள.
பார்த்தேன்.
இப்ப இவ்வளவு நடந்தா பிறகு அந்த பிள்ளைண்ட தன்மானத்தையோ இல்ல அந்த பிள்ளைண்ட இதையோ திருப்பி கொடுக்கலுமோ?
அது அந்த
இல்ல நான் கேக்குறேன், திருப்பி கொடுக்கலுமோ?
இல்ல, நீங்க புள்ளைன வீடியோ போடலன்னு சொல்றீங்க. புள்ளைன தாய் முகம் மொழியில தெரியாதோ? தாய் முகம் தெரிஞ்சா பிள்ளைன முகம் மொழியில வருமா இல்லையோ?
தாயின் அனுமதியோட,
அது ஸ்கூல் நாளைக்கு ஸ்கூலுகளுக்கு போற இல்லையோ?
தாயின் அனுமதியோட அதை எடுத்து நாங்கள் தாய்க்கு தெரியும் அந்த அவ ஒரு
அவள் தாயின் அனுமதி தேவையில்லை. தன்னை எடுக்கணுமோ இல்லையோ அந்த புள்ள தானே முடிவு செய்யணும். அந்த
ஆமாம்மா
அந்த பிள்ளை சொல்லுது இல்ல,
புள்ள சொல்லிச்சோ இல்லையோ?
காட்டையில தானே பிள்ளை, நான் காட்டையில.
அந்த புள்ள சொல்லிச்சோ இல்லையோ? அதுக்கு நீங்க என்ன கதை கதைச்ச?
அதானே சொல்ல பிள்ளை.
நீங்க உலக அலசி ஐஸ்வர்யா ராய் முண்டை முஞ்சிய காட்டுறது செய்யறான்னு.
அண்ணா அப்படி உங்க டியூன்ல கதைக்கலையா?
நீங்க லவ் ஒன்னா சேர்த்து வைக்க போறீங்களா?
இல்ல லவ்ன்ற கதையெல்லாம் கதைச்ச நீங்க.
இல்ல கேட்கிறேன், லவ் ஒன்னா சேர்த்து வைக்க போறீங்களா?
இல்ல இல்ல, நான் சொன்னேன், நான் ஐயா அந்த பிள்ளை வந்து நான் வீடியோல காட்டணுமெண்டே வரையில.
லவ் என்ன சேர்த்து வைக்க போறீங்க? இல்ல, நீங்க காசு கொடுக்க வந்தா காசு கொடுத்துட்டு போங்க. ஏன் தேவையில்லாத கதை? அந்த பிள்ளைகளை பற்றி ஏன் தேவையில்லாத கதை?
நீங்க என்ன சொல்றேன், அப்படி எல்லாருமே நின்று நான் என்ன சொல்ல சொல்றேன்?
அது எங்கட ஊர் பிள்ளைய பற்றி நீங்க என்னது கதைக்கிறீங்க?
இரவு வருவாங்க, பகல் வாரத்துக்கே இரவு வருவாங்க.
அண்ணா ஆறரை என்ன இரவு இல்லைண்ணா, அது மழை நேரம்.
உங்களோட ஒரு இது இல்லையே,
அவங்க அந்த அக்கா வந்து
ஒரு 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 ஆம்பளை துணையில விட்டா இரவே வாரது.
அண்ணா இரவு போய் நான் ஒன்றும் பிள்ளையா நடந்து கொள்ளவே இல்லையா அண்ணா.
பிள்ளையா நீங்க கதைச்சதே பிள்ளை தானே, பிறகு என்ன பிள்ளையா நடந்து இல்லையாண்டு?
அவையிலேயே கேட்டுப்பாங்க. நான் இப்ப அன்றைக்கும் வந்து 63,000 காசு எங்கட அக்காட்ட கொடுத்து விட்டானே, அந்த அதை கொடுக்க சொல்லி அதையும் வந்து வேண்டி போட்டு நன்றி சொல்லி போட்டு போனோம் அந்த அக்கா. அதையும் நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து போடையில வந்து இது வரைக்கும் எவ்வளவு பேர் யோசிச்சுப்பாங்க. இன்றைக்கு வந்து எவ்வளவு பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கேன், இது வரைக்கும் ஒருத்தருமே கதைக்கலையா. இப்ப உங்களுக்கு தெரியும்
கதைக்கலண்டா ஒரு தரம் கதைக்கலண்டா காசு பண்ணி போட்டு கதைக்கல. அது காசு வேண்டதுக்கு ஒரு தன்மானம் இருந்தா தானே அதாவது கதைக்கிறது.
நீ உதவி நாங்கள் முதல் சொன்னோம், எல்லாம் சொன்னா அது உதவி போய் காய்ச்சினாங்க. நீங்க கேட்டீங்களா பாலுடைய மறந்து வந்து அது சரியா?
அது அது பிள்ளைதானே. ஆனா என்ன சொல்லுவாங்க, நான் போற எல்லா விடையுமே வந்து உண்மையிலே எங்கட வீட்டு பிள்ளைகள் மாதிரி தான் பழகி காய்க்கிறாங்க.
சரியாண்ணா, உங்களோட வீட்டு பிள்ளையானா அந்த பிள்ளை சொல்லி இருக்காது, நாங்கள் என்ன நான் பெரிய இல்ல இதுண்டு இல்லையாண்டு.
நீங்க என்ன படிச்சீங்க?
இப்ப அது வந்து பொம்பளை பிள்ளை சரியா?
நானே சொன்னேன் பாத்தீங்களா, நீங்க வரையிலேன்னு சொன்னா நான் உங்களை எடுக்கவே மாட்டேன். நீங்க ஒரு வார்த்தை எனக்கு முன்னால வந்து சொல்லிதான் உங்களை எடுத்திருக்கவே மாட்டேன்னு சொல்லி.
நீங்க என்ன படிச்சீங்க?
நான் கேம்பஸ் படிச்சேன். சரி, வேலை இல்லையா?
ஓ, என்ன ரிசல்ட் உங்களுக்கு? ஓ, ஃப்ரீயா வந்ததா?
நான் தூக்கி
ஆ,
இல்ல, நான் சொல்றேனே, அந்த அந்த இடத்துல வந்துட்டு நான் உண்மையிலே வந்து ஆரம்பம் நான் அந்த பிள்ளைய சொன்னேன், நீங்க வீடியோக்கு வரலைன்னா நீங்க வந்து எனக்கு ஒரு வார்த்தை சொன்னா உங்களை காய்ச்சிருக்கவே மாட்டணுமா? அப்படி அப்படி ஐயோ அப்போ ஆறரை நேரம், மழை நேரம், மழை நேரம் மாறுற இந்த அக்கா இந்த அண்ணி
நீ உதவி செய்யணும்னா இரவுல உதவி செய்யும், பகல்ல உதவி செய்யலாம் தானே?
சரி, அப்ப அந்த பிள்ளை வந்து அப்படி இதாண்டதாண்டா இப்ப என்ன வீடியோ போட்டு நீங்க?
என்னது
அந்த புள்ள வீடியோ போட வேணாம்டா ஏன் போட்ட நீங்க?
இல்ல அந்த பிள்ளை சொல்லு
நீங்க என்ன கதைச்சு நீங்க ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கீங்க. அது தேவையில்லாத கதை இல்ல.
அண்ணா. நான் அதை ஏன் சொன்னேனாண்டா தங்கச்சி, நான் இப்ப உங்களை வீடியோக்கு அண்ணா நான் சொன்னது வந்துட்டு
அது கிறந்த கதை இல்ல. நடிக்க வேணாம் என்றெல்லாம் கதைச்சு நீங்க. அது என்னதுக்கு அந்த கதை கதைச்சு நீங்க?
அண்ணா, நான் அந்த இடத்துல வந்து சொன்னதையா, அந்த நான் சொன்னது வந்து இப்ப உங்களை தான் வச்சு தங்கச்சி என்ன வீடியோ ஓடணும்ன்றக்காண்டி நான் செய்யல. இது வந்து நான் கதைக்கிறது வந்து இதுக்கு தான் வந்து என்னண்டு உங்களோட அம்மாவுக்கு உதவி செய்ய தான் நான் வந்தேன் சொல்லி தான்.
அம்மாக்கு ஒரு ஒரு தன்பானத்தால வந்து உதவி கேட்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்ல தானே? ஒரு தரம் இல்ல தானே?
ஓ அண்ணா, நீங்க யோசிச்சு பாருங்க, அன்றைக்கு கிட்டத்தட்ட 1500 குடும்பத்துக்கு தான் உதவி செஞ்சிருப்போம்.
ஆ? உங்களோட கதையை கேட்டு, உங்களோட இழிவான கதையை கேட்டு உங்களோட உங்களோட.
அது நீங்க சொல்ல.